நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் மேல போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman, our big brother.
மீண்டும் கைதான சாட்டை துரைமுருகன் குற்றாலத்தில் தூக்கிய திருச்சி போலீஸ். திருச்சி எஸ்பி வருணுக்கு ஜாதி வெறுப்பு, நாம் தமிழர் சீமான் பற்ற வைத்த நெருப்பு.
ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளையெல்லாம் பணியிடம் மாற்றுறது, பணி உயர்வு செய்கிறது எல்லாம். அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்கள் அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வருண் ஐபிஎஸ். உண்மையிலே நீங்கள் என்ன வேணால் ஆதாரங்களை தர்றேன். விரட்டி விரட்டி தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார், அவர் வன்மம் வன்மம். அதே தானே நான் பேசுகிறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்கள். நான் தான் கேட்குறேன்னு என்னை கைது பண்ணுன்னு.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் காலமானார். இவரது மறைவை அடுத்து விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் அக்கட்சி நிர்வாகியான அன்புமணியும், நாம் தமிழர் சார்பில் அபிநயா பொன்னி வளவன் என்ற பெண் வேட்பாளரும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தில் உள்ளனர். கடந்த பத்தாம் தேதி தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் வருகிற பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இடைத்தேர்தலில் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. முன்னதாக திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முக்கிய தலைவர்களும் கட்சி சார்பான பேச்சாளர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்படி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட சாட்டை துரைமுருகன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் குறித்து அவதூறான கருத்துக்களை கடுமையான சொற்களில் பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த திமுகவினர் சாட்டை துரைமுருகன் மீது புகார் அளித்தனர். திருச்சி காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் குற்றாலம் வந்த சாட்டை துரைமுருகன் திருச்சி சைபர் கிரைம் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். ஜூலை பதினோராம் தேதியான இன்று காலை ஏழு மணி அளவில் தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் வைத்து சாட்டை துரைமுருகனை போலீசார் கைது செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பதினைந்து நாட்கள் காவலில் எடுக்க போலீசார் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. முன்னதாக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் மற்றும் பாஜகவை சேர்ந்த குஷ்பு குறித்து அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டார். அப்போது இனி யார் குறித்தும் அவதூறாக பேசக்கூடாது என்ற நிபந்தனையுடன் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருந்தது. ஜாமீனில் வெளியே வந்த அவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் குறித்து அவதூறாக பேசினார் என்று மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் மீண்டும் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டுள்ள விவகாரம் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது.
இந்த கைதுக்கு கண்டனம் தெரிவித்து சென்னை செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், சாட்டை துரைமுருகன் குற்றாலம் போகவில்லை, அவரது ஊரில் அடுத்த வாரம் திருவிழா, அதற்காக போனவர்தான். மரக்காணம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து எவ்வளவு பேர் மரணம், இதற்கு பிறகும் விக்கிரவாண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடித்து எத்தனை பேர் பாதிப்பு, புதுச்சேரியில் இருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி சாராயம் வருது என கேள்வி எழுப்பியவர், எதற்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்தீர்கள்? என்னை விட பேசிவிட்டாரா துரைமுருகன்? நீங்க பேசுவது கருத்துரிமை, நாங்க பேசினால் அவமதிப்பா? முடிந்தால் என்னை கைது செய்யுங்களேன் என்றார். மேலும் சீமான் தொடர்ந்து பேசுகையில் திருச்சி எஸ்பி வருணுக்கு ஜாதி வெறுப்பு இருப்பதாக கருத்து தெரிவித்திருப்பது இந்த விவகாரத்தில் பரபரப்பு தீயை பற்ற வைத்துள்ளது.
இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் மருத்துவமனை. கேட்டால் புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க. எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க. எப்படி சாராயம் வருது? கள்ளச்சாராயம் எப்படி வருது? உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துடுதா? கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் ச கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க? கொலையை எப்படி தடுப்பீங்க? அவங்க மேலையெல்லாம் பாயாத அந்த வழக்கு, சட்டம், கைது. ஒரு பேசுகிறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்கள் பார்ப்போம். என்னை சுற்றி இருக்கிற கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என்ன எதுக்காக கைது சொல்லுங்கள்? அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க? இப்போ நான் பாடுறேன், என் மேலே எஃப்ஐஆர் போடு போடு. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வரை நீ உங்கள் அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பார்க்குற துரோகி. தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்கள் அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.